வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்பவே முக்கியமான பதிவு. நிறைய தோழிகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையும் கூட என்னென்னா, எல்லாமே நார்மல், ஆனால் வந்து pregnancy வந்து கன்ஃபார்ம் ஆக மாட்டேங்குது, karbam ஆக முடியல அப்படிங்கிறது தான். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய தோழிகள் சில விஷயங்களை மட்டும் சேஞ்சஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாலே சீக்கிரமே நமக்கு karbam உறுதியாகும். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப சிரமம் இல்லாத இந்த 2-3 விஷயங்களை மட்டும் செய்து பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு கைமேல் பலன் கிடைக்கும். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பான இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஒரு பெண் கர்ப்பமாகணும் அப்படின்னா அந்த பெண்ணினுடைய கருமுட்டை நல்ல வலிமையான கருமுட்டையாக இருக்கணும். அதே போல் அந்த ஆணினுடைய விந்தணுக்களும் வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நல்ல துடிப்புத்தன்மையோடு இருந்துச்சுன்னா ஈஸியாகவே அவங்களுக்கு கரு உண்டாயிரும். சில சமயத்தில் ஹார்மோனல் இம்பேலன்சிங் காரணமாகவோ அல்லது நம்ம லைஃப் ஸ்டைலில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் காரணமாகவோ ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே குழந்தை இல்லாமல் போகுது. அதுலேயும் இந்த வகை, அதாவது அன்எக்ஸ்பிளைன் ஃபர்டிலிட்டின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எந்த காரணமும் இல்லை, கருமுட்டை நல்லா இருக்குது ஆனால் வந்து குழந்தை பிறக்க மாட்டேங்குது, கருமுட்டை வெடித்து வெளியே வருது ஆனால் குழந்தை பிறக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் டேஸில் அவங்களுக்கு வந்து பிசிஓடி பிசிஓஎஸ் ப்ராப்ளம் இருந்திருக்கலாம், அதே போல் தைராய்டு ப்ராப்ளமும் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ வந்து அது வந்து க்யூர் ஆகியிருக்கலாம். ஆனாலும் வந்து karbam தரிக்காமல் போகும். சில தோழிகளுக்கு பீரியட்ஸ் வந்து ரொம்பவே நார்மலாக இருக்கும். 28 முறை 28 நாட்களுக்கு ஒரு முறை கரெக்டாக வந்து அவங்களுக்கு வந்து பீரியட்ஸ் வரும், எல்லாமே நார்மலாக இருக்கும். ஆனால் வந்து karbam தரிக்காது. இந்த மாதிரி எந்த ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னாலும் நான் சொல்கிற இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி எல்லாமே சரியாக இருந்தும் கருத்தரிக்காமல் போகிறதுக்கு சில ரீசன்ஸ் இருக்குது. அதை ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். அதை வந்து இனிமேல் உங்கள் லைஃப்பில் வந்து அவாய்ட் பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் இதை நீங்கள் அவாய்ட் பண்ணிங்க அப்படின்னாலே இதுலேயே உங்களுக்கு pregnancy பாசிட்டிவ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஃபஸ்ட் ரீசன் வந்து நீங்கள் வந்து ஓவுலேஷன் டைமில் இன்டர்கோர்ஸ் இருக்கும் பொழுது அந்த உயவு தன்மைக்காக பெண்ணினுடைய வர்ஜினல் பகுதியில் சுரக்கக்கூடிய அந்த சர்விக்கல் மியூக்கஸ் சரியாக சுரக்கப்படலை அப்படின்னும் பொழுது நிச்சயமாக காரணமே இல்லாமல் karbam தள்ளி போகும். ஏன்னா பெண்ணினுடைய வெர்ஜினல் பகுதியில் சுரக்கக்கூடிய அந்த சர்விக்கல் மியூக்கஸ், அந்த சளி திரவமானது sperm வந்து ஃபாஸ்ட்டாக ஸ்விம் பண்ணி உள்ளே போகிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணக்கூடியது. ஸோ ஒரு பெண்ணுக்கு வந்து எப்போவுமே வஜைனல் வந்து அதுவும் அந்த ஓவுலேஷன் டைமில் ரொம்ப ட்ரையாக இருக்குது அப்படின்னும் பட்சத்தில் நிறைய sperms வந்து வஜைனாலேயே இறந்துரும். அது வந்து கருப்பை உள்ளே போயிட்டு ஒரு கருமுட்டையை துளைக்கிற அளவுக்கு அந்த விந்தணுக்களால் நீந்தி போக முடியாது. ஸோ இது வந்து ஃபஸ்ட் ரீசன். செகண்ட் ரீசன் வந்து ஓவுலேஷன் டைமில் நீங்கள் இன்டர்கோர்ஸ் இருக்கும் பொழுது அந்த உயவு தன்மைக்காக செயற்கையான முறையில் ஏதாச்சும் நீங்கள் ஆட் பண்ணுறீங்க, ஒரு ஆயின்மெண்ட்டோ ஒரு ஆயிலோ ஏதோ நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னும் பொழுது காரணம் இல்லாமல் எல்லாமே நார்மலாக இருந்தும் உங்களுக்கு karbam தள்ளி போகும். ஏன்னா செமன்ஸ் வந்து பெண்ணினுடைய வஜைனல் பகுதியில் இயற்கையாக சுரக்கக்கூடிய திரவத்தை தவிர்த்து வேறு எந்த திரவம் பட்டுச்சு அப்படின்னாலும் அதோடைய குவாலிட்டி வந்து குறைஞ்சிருங்கிறது தான் உண்மை. ஸோ நீங்கள் வேறு ஏதாச்சும் யூஸ் பண்ணுறீங்கன்னா அதையும் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டாப் பண்ணுறேங்க. மூணாவது ரீசன் வந்து எல்லாமே நார்மலாக இருந்தும் உங்களுக்கு karbam தரிக்காமல் போகிறதுக்கு உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் தான். சிலர் வந்து குழந்தை இல்லை அப்படின்றதுக்காகவே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்போம். ஒவ்வொரு மாதமும் நமக்கு பீரியட்ஸ் டைம் வரும்போது பயமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் ஆகிறதா இருந்தாலும் சரி, இல்லை எப்போவுமே சில பெண்கள் வந்து அழுதுகிட்டே இருப்பாங்க, சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட அழுதுகிட்டே இருப்பாங்க. அவங்கள சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் அவங்கள கஷ்டப்படுத்துகிற மாதிரியே இருக்கும். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கக்கூடிய பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, ரொம்ப மனவேதனையில் மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய ஆணுக்கும் பெண்ணுக்கும் காரணம் இல்லாமல் karbam தள்ளி போகும். நெக்ஸ்ட்டு வந்து ஓவுலேஷன் டேஸை மிஸ் பண்ணுறது. ஒரு தோழி வந்து இதுக்கு முன்னாடி கேட்டிருந்தாங்க, ஓவுலேஷன் டேஸ் மிஸ் ஆகிடுச்சு, அதுக்கு அடுத்து 2 நாளுக்கு அப்புறம் தான் நான் வந்து இன்டர்கோர்ஸ் இருந்தேன், ப்ரெக்னென்சிக்கு சான்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. உங்களுடைய ஓவுலேஷன் நடந்துருச்சு அப்படின்னா கருமுட்டை வெளியே வந்த அந்த பர்டிகுலர் டைமில் இன்டர்கோர்ஸ் இருந்தீங்கன்னா தான் உங்களால் வந்து karbam தரிக்க முடியும். அதை தவிர்த்து அந்த ஓவுலேஷன் நாள் அந்த ஒரே ஒரு நாளை தவிர்த்து மாதம் முழுக்க நீங்கள் இன்டர்கோர்ஸ் இருந்தீங்கனாலும் நிச்சயமாக karbam தரிக்க முடியாது. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. ஓவுலேஷன் டேவை மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு முக்கியமாக நீங்கள் ஜங்க் ஃபுட்டையும் சேர்த்து அவாய்ட் பண்ணணும். சரியாக சமைக்கப்படாத ஃபாஸ்ட் ஃபுட், அதுலேயும் முக்கியமாக வந்து ஃப்ரைட் ரைஸ் கடையில் வாங்கி சாப்பிட்றத கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பெண்களுக்கு குழந்தையின்மை பிரச்சனை ஏற்படுறதுல முதல் முக்கிய காரணமாக இருக்கிறது சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் எந்த எடுத்துக்கிட்டிங்கனாலும் பரவாயில்ல, அது வந்து ஒரு பிரச்சனை. ரெண்டாவது அந்த ஃப்ரைட் ரைஸ் மாதிரியான உணவு, மூணாவது வந்து இந்த கிரில் பண்ண சிக்கன், இந்த மாதிரி ரொம்ப ஸ்பைசஸ் அதிகமாக சேர்க்கப்பட்ட இந்த மாதிரியான சிக்கன் வகை உணவுகளை வெளியிலேருந்து வாங்கி சாப்பிடாதீங்க. சரி, இப்போ இதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டோம். அடுத்து என்ன பண்ணலாம் pregnancy கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல உங்களுடைய uterus ஐ டீடாக்ஸ் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, மலை வேப்பிலை உங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்தில் கிடச்சிது அப்படின்னா உங்களுடைய மாத விலக்கு நாள் தொடங்கிய முதல் நாளிலிருந்து 3 நாள் அல்லது இரண்டாவது நாளிலிருந்து இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது நாள் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் மலை வேப்பிலையை விழுதுகளாகவும் உருண்டைகளாகவும் எடுத்துக்கலாம், இல்லை ஜூஸ் மாதிரியும் எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி மலை வேப்பிலையில் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி வச்சு நல்லா அரைச்சி உங்கள் வீட்டில் பெரியவங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்க கைகளால் காலையில் குளித்து முடித்த உடனேயே இயர்லி மார்னிங் குடிங்க, அதுதான் நல்லது. ஏன்னா இந்த வேப்பிலை உள்ளே போனதுக்கப்புறம் 1 மணி நேரத்துக்கு நீங்கள் தண்ணி தவிர வேறு எதுவுமே குடிக்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது. அப்போ இயர்லி மார்னிங் நீங்கள் சாப்பிட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு பசிக்கிற டைம் வந்து வர்றதுக்கும் அந்த 1 மணி நேரம் வந்து ஆகிறதுக்கும் சரியாக இருக்கும். ஸோ இது வந்து 3 டேஸ் எடுத்துக்கோங்க. இதை வந்து 3 மாதங்கள் தொடர்ச்சியாக பண்ணணும். ஒரு மாதம் பண்ணிவிட்டு ஒரு மாதம் விட்டுட்டிங்கன்னா அது வந்து சரி வராது. 3 மாதங்கள் தொடர்ச்சியாக பண்ணுங்கள். இது உங்களுடைய கருப்பையை டீடாக்ஸ் பண்ணும். இல்லை இதுவும் சரிப்பட்டு வரலை அப்படின்னா உங்களுடைய பீரியட்ஸான 4th டே அல்லது 5th டே நான் சொல்கிற இந்த ட்ரிங்க் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு டீ மாதிரி தான் இது.
ஒரு இன்ச் அளவுக்கு ஒரு பட்டை எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்து நல்லா துருவிக்கோங்க. இது மூணையுமே சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சு ஒரு டீ பக்குவத்தில் இதை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இந்த ட்ரிங்கை வந்து உங்களுடைய பீரியட்ஸான 4th டே அல்லது 5th டே, உங்களோட பீரியட்ஸ் டேட் முடிஞ்சதுக்கு பிறகு இதை வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கருமுட்டை வளர்ச்சிக்கும் உங்களுடைய மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கும், அதே போல் இந்த இஞ்சி வந்து உங்களுடைய uterus ஐ டீடாக்ஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். இந்த ட்ரிங்க் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த uterus டீடாக்ஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா பீரியட்ஸோட எண்டிங் டேயில் தான் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஆனால் இப்போ நான் சொல்ல போகிற ஃபுட்டெல்லாம் பீரியட்ஸான ஃபஸ்ட் டேலேருந்தே நீங்கள் இன்க்ளூட் பண்ணி ஆகணும். அதில் முதல் விஷயம் எள்ளு. நீங்கள் பீரியட்ஸ் டைமில் எள்ளு எடுத்தால் ஓவர் ஃப்ளோ ஆகுமோன்னு நீங்கள் பயப்படுவீங்க. ஆக்சுவலி எள்ளு வந்து பீரியட்ஸ் டைமில் எடுத்துக்கிறதுனால நல்லா உங்களுடைய கருப்பையில் இருக்கக்கூடிய ரத்தம் வந்து வெளியேறும், அழுக்குகள் வெளியேறும், மலட்டு புழுக்கள் வெளியேறும். அது மட்டும் இல்லாமல் எள்ளில் இருக்கக்கூடிய ஃபைட்டோ ஈஸ்ட்ரஜன் நம்மளுடைய கருமுட்டையை ஃபஸ்ட் நாள்ல இருந்தே பரிபூர்ணமாக வளர்க்குறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். நிறைய பேருக்கு எண்டோமெட்ரியல் லைனிங் வளராமல் இருக்கும், அவங்களுக்கும் இது வந்து செம்மையாக ஒர்க் அவுட் ஆகும். நல்லா வந்து ஒரு 50 கிராம் எள்ளு வாங்கிக்கோங்க, 50 கிராம் பூசணி விதை வாங்கிக்கோங்க. தனித்தனியாக வெறும் வானிலையில் வறுத்துக்கோங்க. டெய்லி காலையில் உங்களுடைய பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்புறமோ இல்லை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முன்னாடியோ இதை வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அப்படியே ராவாக எடுத்துக்கோங்க. எள்ளு மிட்டாய் சாப்பிட்றதுனா அது வந்து எந்த அளவுக்கு நமக்கு சுத்தமாக செஞ்சுருக்காங்கன்றது தெரியாது. அதனால் நீங்கள் எல்லாவே எடுத்துக்கோங்க. இதை வந்து எத்தனை நாள் எடுக்கணும்னா உங்களுடைய ஓவுலேஷன் டே முடிஞ்சு ஒரு 2 டேஸ் எடுத்திங்கன்னா போதும். அதுக்கப்புறம் இதை வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் எப்போவுமே நம்ம எடுத்துக்கிற ஃபுட் முக்கியமான பழ வகைகளில் செவ்வாழைப்பழம் தினம் ஒன்று கண்டிப்பாக எடுத்துக்கணும். அதே போல் கொய்யாப்பழம் தினம் ஒன்று கண்டிப்பாக எடுத்துக்கணும். இது ரெண்டு பழத்தையும் தாண்டி விட்டமின் சி அதிகமாக இருக்கக்கூடிய எந்த பழம் வேணாலும் எடுத்துக்கலாம். இது எதுவுமே எடுத்துக்க முடியல அப்படின்னாட்டு ஒரே ஒரு பெரிய நெல்லிக்காய் எடுத்து ஜூஸ் போட்டு நீங்கள் வந்து அதை வந்து எடுத்துக்கோங்க. ஜூஸ் போடும்போது அதில் கொஞ்சோண்டு இஞ்சியும் கருவேப்பிலையும் சேர்த்து அரைச்சி அதை ஜூஸாக எடுத்துக்கிட்டு பொழுது உங்களுக்கு ரொம்பவே நல்ல பலனை கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு 20 மினிட்ஸ் ஆச்சும் வாக்கிங் பண்ணுங்கள். ஸோ இதை மட்டும் செய்தீங்கனாலே போதும். காரணம் தெரியாமல் karbam தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய தோழிகளுக்கு நிச்சயமாக கரு உண்டாகும். ஒரு முறையாச்சும் முயற்சி பண்ண பாருங்கள். ஒரு நாள் 2 நாள் முயற்சி பண்ணிவிட்டு விட்டுறாதீங்க தோழி. கண்டிப்பாக இதை வந்து ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கிட்டு ஒரு 2 மாதமாச்சும் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் எதிர்பாராத ரிசல்ட் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.